அன்பர்கள் யாவருக்கும் வணக்கம். கேரளா Mrk GURU JOTHISHALAYAத்தின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்று கண் திருஷ்டி பரிகாரம் நம்ம வீட்டிலேயே சுலபமாக செய்யறதுக்கு கண் திருஷ்டி பரிகாரம் சொல்ல போகிறேன். கண் திருஷ்டி பரிகாரம்னு சொன்னால் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு செயலுக்கு இறங்குறப்போ நமக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் செயல்கள் வீட்டில் முடங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த முடங்கக்கூடிய விஷயங்களை மாற்றுறதுக்கு ஒரு கண் திருஷ்டி பரிகாரம். அந்த பரிகாரத்துடைய அமைப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, அது நம்மளே வீட்டில் நாமளே செஞ்சுக்கலாம். அதுக்கு யாரையும் போயிட்டு இப்போ கூப்பிடணுன்ட்டு இல்லை. இந்த பரிகாரம் செய்கிறதுனால நமக்கு சில சில நன்மைகள் நடக்கும், அதை நம்மளால் உணர முடியும். அப்போ அது என்ன பரிகாரம் அப்படின்னா, நாள் ஒன்றுக்கு ஒன்றெடுத்து முச்சந்தி முடங்கி போக நற்கதி நாளும் நாட பிறர் பலி போகுமே பெருந்தகை வாக்கு. என்னது? நாளொன்று எடுத்து முச்சந்தி முடங்கி போக நற்கதி நாளும் நாட பிறர் பலி போகுமே பெருந்தகை வாக்கு. திருஷ்டி வழிபாடு. இந்த பாடல் வரிகளுக்குள்ள கருத்து, தினமும் ஒரு ரூபா காசு எடுத்து அதை நாம் ஒரு விஷய ஒரு செயலுக்கு இறங்குவதற்கு முன்னாடி நம்ம வீட்டிலே நம்ம தலையை இடது பாகமாகவும் வலது பாகம் மூணு முறை மூணு முறை சுற்றி க தலையிலிருந்து கால் வரைக்கும் நம்ம அந்த கையை அப்படியே சுற்றி இறக்கி எடுத்து அதை நம்ம போகிற வழியில் இருக்கிற முச்சந்தியில் போட்டுட்டு நம்ம போகிறோம். இந்த மாதிரி செய்கிறப்போ நமக்கு நல்லது நடக்கும், நம்மளுடைய திருஷ்டி போயிடும், போகிற காரியத்தில் உள்ள வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த செயல். அப்போது இந்த பரிகாரத்தை எல்லாரும் பண்ணி நன்மை பெற வேண்டி கேரளா Mrk GURU JOTHISHALAYAத்தின் சிறந்த ஒரு பரிகாரமாக சொல்கிறேன். அது இல்லாமல் என்னுடன் ஜாதகம் பார்க்க எனது செல் நம்பர் வந்து சப்ஸ்கிரைபரில் நான் கொடுத்துருக்குறேன். அந்த செல் நம்பரை கூப்பிட்டா ஒரு ரெண்டு ஒரு நாளில் உங்களுக்கு மீண்டும் நாமளே கூப்பிட்டு தகவல் சொல்லுவோம். தொலைபேசி வழி ஜாதகம் பார்க்கலாம். உங்களுடைய எல்லா விஷயங்களுக்கும் சிறந்த பதில் நம்மகிட்ட இருந்து கிடைக்கும். உங்களால் நானும் என்னால் நீங்களும் நன்மை பெற வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.